ஃபஅல, இது ஃபார்ம் 2. நெக்ஸ்ட் பாப் அஃபல, this form 4. Pop ஃபஅல plus pop அஃபல, அதாவது பாப் 2 பாப் 4 இதில் உள்ள ஒத்த கருத்துக்கள் என்னென்ன சிமிலாரிட்டிஸ் அதெல்லாம் உள்ளதெல்லாம் வந்து லெசன் நம்பர் 18ல சொன்னாங்க. இப்போ வந்து பேசுறது பாப் ஃபஅல, which is pop 3. So pop 2க்கு அப்புறம் பாப் 3 நடத்தாம பாப் 4 காரணம், இந்த பாப் அஃபலுக்கும் பாப் ஃபஅலுக்கும் சில சிமிலாரிட்டிஸ் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் அனலைஸ் பண்ணனால அதுக்கு ஒரு லெசன் டெடிகேட் பண்ணாங்க. இப்போ லெசன் நம்பர் 19ல பார்த்தீங்கன்னா பாப் ஃபஅல, பாப் ஃபஅல நம்பர் 3. இதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் இப்போ சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் மாதி, முதாரி, அம்ரு, இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் மஃபூல், இஸ்முல் மக்கான், இஸ்முல் ஜமான் அதெல்லாம் எப்படி வரும் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. துத்துல் ஃபாப்துல் மிசால். ஸோ மாதி பொறுத்த வரைக்கும் சில எக்ஸாம்பிள்ஸ் இங்க கொடுத்துருக்காங்க. காபல he met, சாத he help, ஹாவல he tried இல்லையா? அந்த வருஷத்துல பார்த்தா ஒரு நாக்கிஸ் வபையும் கொடுத்துருக்காங்க, லாக்கா he met. Okay, பெரும்பாலும் நாக்கிஸ் வப் தான் இதில் யூஸ் ஆகிறதுனால அது ஒரு மட்டும் தான் இங்கே வந்திருக்கு. நெக்ஸ்ட் இதில் முதாரி ஃபார்ம். முதாரி ஃபார்ம் உங்களுக்கு இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். லெட்டர் 4 லெட்டராக இருந்தால் அதுக்கு ஹர்ஃபு முதாரி தம்மால வரும். இப்போ உங்களுக்கு சாஅத, இது முதாரி ஃபார்ம் யுசாஇது. Please remember this is 4 letter verb, so the mudari harf mudari takes dhamma. நீங்க பாருங்க, ஜஹப இஸ்ஹபு தான் நம்ம படிச்சோம் இல்லையா? இஸ்ஹபு தஸ்ஹபு. சாஅத ஃபஅல, அப்புறம் இப்போ ஃபஅல, அப்புறம் அஃஅல. பாப் 2, பாப் 3, பாப் 4 இதுல மூணு வந்து 4 லெட்டர் இருக்கனால அதோட ஹர்ஃப் முதாரி will have dhamma. So சாஅத யுசாஇது, யுசாஇது, துசாஇது, துசாஇது, உசாஇது, நுசாஇது. He helps, she helps, துசாஇது, you help, உசாஇது, I help, நுசாஇது, we help. So இப்போ ஒரு அம்ரு ஃபார்ம். இப்போ துசாஇது, அந்த துசாஇது வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆயிரும் உங்களுக்கு? ஹர்ஃபு முதாரியா கட்டாயிரும். கடைசி லெட்டர் நம்ம மஜ்ஸூமாக்கிடும் இல்லையா? This becomes Sa'id. Sa'id means help, உதவி செய் அப்படின்னு அர்த்தம். ஓகே, மாதி முதாரி அம்ரோட உங்களுடைய இதே நாக்கி சோபா இருந்ததுன்னா அந்த துலாக்கையில என்ன ஆயிரும் உங்களுக்கு? தா கட் ஆயிரும். ப்ளஸ் யா வந்து முழுவதுமாக ட்ராப் பண்ணிடும். மிச்சம் இருக்கிறது லாக்கை. துலாக்கி is lock. லாக்கி means meet, meet சந்திங்க அப்படின்னு அர்த்தம் இல்லையா? நெக்ஸ்ட் மஸ்தர் ஃபார்ம். இதோட மஸ்தர் ஃபார்ம் வந்து ரெண்டு பேட்டர்ன் இருக்கு. ஒன்று முஃபாஅலத்துன், இன்னொன்று வந்து ஃபிஆல். இப்போ சாத என்ன ஆயிரும்? முசாஅதத்துன், கரெக்ட், ஹெல்பிங் இல்லையா? ஜாஹத, ஜாஹத, யுஜாஹிது, முஜாஹிது, ஜாஹித், முஜாஹதத்துன், ஸ்ட்ரைவிங் ஹார்ட் ஆர் ஜிஹாதுன், ஸ்ட்ரைவிங் ஹார்ட். அப்போ ரெண்டு மஸ்தர் இருக்கு. ஒன்று முஜாஹதத்துன், அது முஃபாஅலத்துன், இன்னொன்று ஃபிஆலுன் ஜிஹாத், ஸ்ட்ரைவிங் ஹார்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நாக்கிஸ் வெர்ப் பாருங்க. லாக்க, யுலாக்கி, லாக்கி, முலாகத்துன், முலாகாத்துன். என்ன ஆயிரும் உங்களுக்கு? லாஸ்ட்ல இந்த யா வந்து அலிஃபா மாறிடும். முலாகாத்துன். ஓகே, அதே மாதிரி இன்னொரு கொடுத்துருக்காங்க. பார, யுபாரி, பாரி முபாராத்துன். முபாராத்துனா காம்படிஷன், பார யுபாரி கான்டெஸ்ட். சரி, என்ன வரணும்? முபாரயத்துன் முலாக்கயத்துன் இருக்கும். இந்த யா வந்து அலிஃபா மாறிடும். ஏன்னா நாக்கி சொல் இது மட்டும் இதில் ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் ஃபாயில் சிம்பிள். உதாரணமாக ராசல வேர்பு. ராசலன்னா he sent. ராசல யுராசிலு தம்ம ராசில் முராசிலுன் முரா. சரி, ஈஸியான ஒரு ஃபார்ம் குத்து ஃபாஸ்ட் சொல்லி கொடுக்குறது என்னன்னா, இந்த முதாரில யுராசிலுல வந்து என்ன செஞ்சிடணும், யூ யா பதிலாக மீம் போட்டுடணும். அப்புறம் இது நவுன்னால டபுள் தம்மா ஆட் பண்ணிடணும், முராசிலுன். அவ்வளோதான். சரிடா, என்ன ஆயிரும்? இஸ்முல் ஃபாயில். இஸ்முல் மஃபுல் முராசிலுன் முராசலுன். இல்ல கஸ்ரா வந்து மேல ஃபதா போடும். முராசில் இஸ்முல் ஃபாயில், முராசில் முராசல். ஸோ முராசில் கரஸ்பாண்டன்ட். சரிங்களா? சரி, இப்போ உங்க இந்த லாக்கை யுலாக்கி இருக்கு இல்லையா, லாக்கு இதோடைய இஸ்முல் ஃபாயில் இது வந்து மஸ்தர். இஸ்முல் ஃபாயில் பாருங்க, எங்க நம்ம இதில் ஆட் பண்ணுவோம் இல்லையா? யாவை எடுத்துட்டா முலாக்கி, லாக்க யுலாக்கி லாக்கி முலாக்காத்துன், that is ஒரு மஸ்தர் ஃபார்ம். இஸ்முல் ஃபாயில்ஸ் பாருங்க, முலா ஹி என்ன ஆயிரும்? இந்த யா வந்து அது எப்பவுமே உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருக்கேன், இந்த யா வந்து ட்ராப் ஆயிட்டு முன்னாடி உள்ள அந்த காஃப்ல டபுள் கஸ்ரா கொடுப்போம், முலாக்கின். ஒரிஜினல். இப்போ இந்த யா எப்போ விசிபிள் ஆனா அலிஃப் லாம் யூஸ் பண்ணீங்கன்னா அது முலாக்கி யா வந்து ஓப்பன் ஆயிரும், விசிபிள் ஆகும். அதே மாதிரி இஸ்முல் மஃபூல் முலாக்கன், முலாக்கன் இந்த மாதிரி எழுதணும். எழுதும்போது வித் யாவோட சேர்த்து எழுதணும். கீழே இருக்கு முனாதன் கொடுத்துருக்காங்க இல்லையா, முலாக்கன். அலிஃப் லாம் யூஸ் பண்ணா முலா, அந்த யா வந்து இப்படி இருக்கும் முலாக்கா. ஓகே, இப்போ நாத யுனாதி கொடுத்துருந்தாங்க. நாத யுனாதி முனாதின் முனாதன். Munadin, the person who is calling. Munada, the person who has been called. Okay. Next வந்து இஸ்மு மக்கான் இஸ்மு ஜமான். இஸ்மு மக்கான் ஜமான் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தே சொல்லிக் கொடுத்த மாதிரி ஃபார்ம் 2லேருந்து ஃபார்ம் 10 வரைக்கும் உங்களுக்கு இஸ்மு மஃபூல் தான் இஸ்மு ஜமானாவும் இஸ்மு மக்கானாவும் செயல்படும். அப்படி பார்க்கும்போது இங்க பாருங்க, ஹாஜர யுஹாஜிரு, to migrate. முஹாஜிருன், person who is migrating. முஹாஜருன், முஹாஜிர், முஹாஜர். So இது வந்து இஸ்முல் ஃபாயில், இது இஸ்முல் மஃபூல். பத்தா போட்டுருவோம். முஹாஜர். முஹாஜர் தான் பிளேஸ் ஆஃப் மைக்ரேஷன். எந்த பிளேஸ்க்கு வந்து மைக்ரேட் ஆகிருக்குமோ அந்த பிளேஸ் முஹாஜர். சரிங்களா? இதுதான் இந்த பாடத்துல முக்கியமான கோர் கண்டென்ட். ஃபால பாபோடைய மாதி என்ன, முதாரி என்ன, அம்ரு என்ன, இஸ்முல் ஃபாயில், இஸ்முல் மஃபூல், அதோடைய மஸ்தர் ஃபார்ம். நெக்ஸ்ட் அடுத்த முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த செகண்ட் பாயிண்ட், லாமுல் இப்திதா. ல பைத்துக்கு அஜ்மலு, indeed your house is more beautiful. ல பைத்துக்கு. நீங்க குறிப்பா நீங்க வந்து பார்க்கும்போது அரபிக் ஸ்டூடெண்ட் நம்ம வந்து ல பைத்துக்கு படிக்கணும். நாம என்ன படிச்சக்கூடாது, லபைத்துக்குன்னு படிச்சக்கூடாது. இந்த லா என்ன நம்மளுக்கு தெரியும். லபைத்துக்குண்டா ஸோ நம்மளுடைய அரபிக் இன்னும் வந்து தெளிவாக நம்மளுக்கு வரலன்னு அர்த்தம். லபைத்துக்கு கிடையாது, லபைத்துக்க கிடையாது. பிரிச்சு பார்க்கணும். ல பைத்துக்கு அஜ்மல். லபைத்துக்கு வந்து அப்புறம் லா வந்து என்ன செஞ்சிட்டீங்கன்னா எப்படி எடுத்துட்டீங்கன்னா அந்த பைத்துக்கோட ஒரு லாவா சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். லா is internal பாட்டுன்னு நான் எடுத்துக்கிட்டீங்க, பட் அது கிடையாது. இந்த லா வந்து லா தான். படிக்கும்போது ல பைத்துக்கு அஜ்மலு, லபைத்துக்கு கிடையாது, ல பைத்துக்கு அஜ்மலு. First point. Point number 2, இந்த லா யூஸ் பண்றது பண்ணனால இந்த லாம் பேர் லாமல் யுக்தி தான். இது என்ன கொடுக்கணும், எம்பசைஸ் கொடுக்கும், அந்த கண்டென்ட்டுக்கு மோர் வலுவை சேர்க்கும். ரெண்டாவது மூணாவது பாயிண்ட், இதுல வந்து இந்த லாம்னால அப்படி டேரக்டா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், உள்ள முப்ததாக்குள்ள வந்துடும். ஆனா எந்த வித மாற்றத்தையும் செய்யாது. மர்ஃபு மர்ஃபுவா தான் இருக்கும், முப்ததா அது மாறாது. இன்ன யூஸ் பண்ணீங்கன்னா இன்ன பைத்தன் மாறுது, இன்டீடுன்னு. லா கூட இன்டீட் தான், ஆனா அது வந்து என்ன செய்யாது, எந்த மாற்றத்தையும் செய்யாது. அப்ப லா பைத்துக்கு அஜ்மல்னா இன்டீட் your house is. இப்போ ஜமீல் இல்லை, அஜ்மல் வேற இருக்கு, மோர் பியூட்டிஃபுல். நிச்சயமா உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கும். ஓகே, இதே சென்டென்ஸ் நம்ம இன்னும் பயன்படுத்தலாம், தாராளமா பயன்படுத்தலாம். என்ன பயன்படுத்தீங்கன்னா இன்னல பைத்தக்கம் சொல்ல முடியாது. நீங்க பைத்தக்கன்னு சொல்லிட்டு பைத்தக்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ல அஜ்மல்னு சொல்லணும். இதுதான் கரெக்ட். ஸோ இப்போ என்ன ஆகுது, this லாம் has been pushed to the khabar of the sentence. இங்க இருந்த லாம இப்திதாயா, லாம் இப்திதா, லாம் of beginning has been pushed to the khabar. ஏன்னா இன்ன வந்தனால இப்போ சென்டென்ஸ் ரொம்ப எம்பசைஸ் ஆயிருது. நிச்சயமா உங்களோட வீடு நிச்சயமா நல்லா இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? நிச்சயமா ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். எவ்வளோ எம்பசைஸ் சென்டென்ஸ் கொடுக்க முடியும் பாருங்க. இப்போ அரபிக்ல தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியும். ஓகே, ஸோ இன்னும் நீங்க ஆட் பண்ணிட்டீங்க, அப்போ ஒரு எம்பசைஸ் வந்துச்சு. லாமுல் இப்திதா இப்போ புஷ் ஆகி லாமுல் முசஹலக்கா ஆயிடுச்சு. இங்க இருந்தா லாமுல் இப்திதா அது பேர் லாம் ஆஃப் பிகினிங். இப்போ இங்கே இல்லை, புஷ் ஆகி ஹபர்ல வந்துருச்சு. இப்போ லாமுல் முசஹலக்கா displaced லாம், லாம் அங்கே இல்லை, இப்போ ஹபர் வந்துருச்சு. ஆனா மீனிங் ரொம்ப இன்னும் கொஞ்சம் வலுவு பெற்றிருக்கு. குரான் நமக்கு நிறைய இடத்துல இருக்கு. இன்ன அஹ்வர் புயூத்தி இல்ல பைத்துல அன்கபூத், இருக்கிறதுலே ரொம்ப லேசான வீடு எதுனா பைத்துல் அன்கபூத், it is the spiders house. இங்க இன்ன இருக்கு, சூப்பர்லேட்டிவ் அவுஹன இருக்கு, இங்க ல பைத்துல் அன்கபூத் இருக்கு. ஸோ நம்ம ஸ்பைடரோட வீடு எப்படி இருக்குன்னு தெரியும். அதோட கூடு ரொம்ப லேசான கூடு. இப்போ கையில வச்சு நகட்டினாவே இல்லை உஃப்னு ஊதுனாவே என்ன ஆயிரும், அது சிதைஞ்சிரும் இல்லையா? இருக்கிறதுலே வந்து ரொம்ப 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 லேசான வீடு எதுனா அது ஸ்பைடர் வீடு தான். இன்ன இலாஹுக்கும் லா வாஹித், இன்னமும் வந்திருக்கு லா வந்திருக்கு. நிச்சயமா உங்களுடைய இறைவன் யாருன்னா இறைவன் ஒருவன் தான், லா வாஹித். இன்ன அவ்வள பைத்துல உதியல் இன்னாசி, நிச்சயமா மக்களுக்காக கட்டப்பட்ட முதல் வீடு எதுனா லல்லதி பக்கா, which is in பக்கா, பக்கால, அதாவது மக்கால, பக்கா, மக்காவோட முன்னாடி போய் பக்கா. இப்போ லல்லதி இன்னமும் வந்திருக்கு, லாவும் வந்திருக்கு.
இன்ன அன்கல் அஸ்வாத்தி இருக்கிறதுலே மோசமான voice, harshest of all voices, ல சௌத்துல் ஹமீரி, the voice of the ass. கழுதையோட குரல் தான் இருக்கிறதுலே உள்ளதுலே வாய்ஸ்ல மோசமான வாய்ஸ் அதுதான். ஓகே, ஸோ இன்னமும் எல்லாமும் வந்தா அந்த சென்டென்ஸ் இன்னும் அதோடைய வலு இன்னும் மேம்படும். அதான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு பார்ட்டிகல் கத்து. கத்தை பத்தி நம்ம படிச்சிருக்கோம் முன்னாடி. அந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் மீனிங் கொடுக்கும். ஜஹப he went, கத் ஜஹபனா he has gone, ஜஹப்துனா I went, கத் ஜஹப்துனா I have gone. இந்த கது வந்து மாதிலும் முதாரிலும் பயன்படுத்தலாம். மாதில பயன்படுத்தலாம் தஅகீத். قد دخل المدرس الفصل, he has already entered the class, has already entered the class, அந்த மீனிங் கொடுக்குது. சரிங்களா? தாக்கீத், சர்டனிட்டி. முதாரில் வரும்போது நிறைய வெர்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று டவுட் ஒரு பாசிபிலிட்டி, அஷக் ஒரு இஹ்திமால். ரெண்டாவது வந்து ரேரிட்டி ஒரு பாசிட்டி, தக்லீல். மூணாவது வந்து தஹ்கீக். மூணுமே வருது. சரிங்களா? ஸோ ஒன்று قد يعود المدير غدا, the headmaster may return tomorrow, may நாளைக்கு வருவார், வரலாம். قد ينزل المطر اليوم, it may rain today, வரலாம், வந்தா வரலாம், பார்க்க மேகமூட்டமா இருக்கு. அப்போ கது என்சிலு. ரெண்டாவது ரேரிட்டி ஆர் பாசிட்டிவ். உதாரணமா இந்த lazy students sometimes passes the examination. அழகான எக்ஸாம். கது என்ஜஹு தாலிபுல் கஸ்டம், lazy student sometimes passes the examination. قد يصدق الكذوب, the liar sometimes tells the truth. இப்போ sometimes உள்ள மீனிங்க்கும் இது கொண்டு போகுது முதாரில பயன்படுத்தும் போது. மூணாவது தஹ்கீக், சர்டனிட்டி குறிக்குது. தஅலமூன அன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், well you know for sure, for sure அந்த meaning that I am the messenger of Allah to you. இப்போ கத்தோட பயன்பாடு மாதில அத்தகீத், முதாரில அஷக் வல் இஹ்திமால், தக்லீல், தஹ்கீக், இந்த மூணு விஷயத்துலையும் முதாரில பயன்படுது. Next number 4, the plural of ذوو is ذوو. இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஆனா இப்போ டிக்ளைன் வேற மர்ஃபூ, மன்சூப், மஜ்ரூர்ல எப்படி இருக்கும்னு பார்க்க போறோம். ஸோ மர்ஃபூல வந்து வாவ் எண்டிங், மன்சூப்லையும் மஜ்ரூர்லையும் யா யா எண்டிங். ذوو القربى أحق بمساعدتك, relative deserve your help more. உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்க சொந்தக்காரங்க உங்களுடைய ஹெல்ப்பை வந்து பெறக்கூடிய முதல்ல அவங்க தான். ذوو is முப்ததா, Clear? And it is rough condition is wow. சாயித் தவில், நீங்க வந்து உதவி செய்யுங்க. யார் வந்து நாலேஜோட இருக்காங்களோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்போ ஜவி வந்து இப்போ யா is மன்சூ, ஜவி is மன்சூ because it is மஃபூலன் பிஹி. சாயித் ஹெல்ப் இப்பதான் பார்த்தோம். சாயித யுசாயிது சாயித் மஃபூலன் பிஹி. And the nasab is ending is yeah. But next, سألت عن ذوي الحاجة. I asked about needy people. இப்போ ஜவி அன் வந்தனால ஜவி யா is மஜரூர் because it is preceded by a preposition. பின்னாடி வந்து முன்னாடி வந்து preposition வருது. அப்போ அந்த ஜர் எண்டிங்குமே யா.